சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா.
ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா
வேலையா சரவ
ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா.
கந்தனே கடம்பனே கைலை வாழும் குமரனே
வாழும் குமரனே கந்தனே கடம்பனே கையிலே வாழும் குமரனே
கார்த்திகை தேவனே கார்ணிய சீலனே
காத்தி
மால்மருகனே மலைவாசனே ஓம்கார ரூபனே
வாசனே ஓங்கார ரூபனே. பொறி வருது பொறி.
சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா.
ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா சரவணா அப்படி தகதா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா ஓம் சரவண.
சுவாமி மலைவேலனே சக்தி சிவபாலனே
சிரபாலனே சாமி சத்தி சிரபாலனே
சுவாமி மலைவேலனே சக்தி சிவபாலனே
சத்தி பரபாலனே சாமி
திருத்தணி நாதனே திருப்பரங்குன்ற வேலனே
வேலனே திருக்கண்ட வேலனே
மால்மருகனே மலைவாசனே ஓம்கார ரூபனே
ஓங்கார ரூபனே ஓங்கார ரூபனே
பழனியப்பா ஞான பழனியப்பா பழனியப்பா ஞான பழனியப்பா.
பழனியப்பா பழனியப்பா ஞான பழனியப்பா அப்படியே
அப்படியே
ஞான பழனியப்பா பழனியப்பா ஞான பழனியப்பா ஞான பழனியப்பா ஞான
சுவாமி பழனி மலைவேலனே பால குருநாதனே
குருநாதனே பழனி மலைவேலனே பால குருநாதனே
பழனி மலைவேலனே பால குருநாதனே
பால குருநாதனே பழனி மலைவேல் பால குருநாதனே அறிவிளையாடு வந்த பாலனே யாரு மயில் யாரு வீடு ஆடு வந்த பாலனே
அங்க ஏறுமையில் ஏறி விளையாடும் அன்பர் பாலனே கார்சீலனே கருணாதனே ஓம்கார ரூபனே
ஓங்கார ரூபனே அப்படியே
சரவணா ஓம் சரவணா சரவணா ஓம் சரவணா.
ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம்
திருச்செந்தூர் நாதனே திருமலை நாதனே,
மலை வேலனே திருச்ச
திருச்செந்தூர் நாதனே திருமலை வேலனே, சாமி புள்ளிமயில் ஏறி வரும் வள்ளி மணவாளனே,
மலை வேலனே வரும் வள்ளி மலநாதனே புள்ளி மயில் ஏறி வள்ளி மலநாதனே
வாழ்மருகனே மலை வாசனே ஓம்கார ரூபனே, ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா,
ஓங்கார ரூபனே சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா ஐயப்பா சாமி ஐயப்பா சாமி ஐயப்பா
அப்பனே ஐயப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோரா
சாமி தொட்டகாத குறைகள் பாட சுந்தி கணபதி அருள் உரலை உத்தரவுகளை பெற்று மலையாளத்துல நம்ம நாட்டை மாதிரி சேர்ந்து சேர்ந்து வீடு இருக்காது.
வாடாயா. ஆமையோ. ஆமா, நம்ம வீட்டை மாதிரி 4 வீடு,
பள்ளத்துக்குள்ள 4 வீடு இருக்கும், தேரியில 4 வீடு இருக்கும்.
பள்ளத்துக்குள்ள 4 வீடு இருக்கும்.
நம்ம ஒரு நாளாவது ஊர் புறணி பேசலைன்னா உறக்கம் வராதுல.
ஆமா, அவங்ககிட்ட அந்த கதையே கிடையாது கிடையாது.
அங்க அப்படி கிடையாது இல்லையா?
அவங்க அவங்க தனியே தனியெல்லாம் இருக்காங்க.
அதனால மாயாண்டி மலையாளத்து மக்களுக்கு அறிக்கையை கொடுத்தார்.
ஆமையோ.
எப்படி அறிக்கை கொடுக்கிறார்?
எப்படி எப்படி
தெற்கு மேட்டு திருப்பதியிலே நாட்டுகிறார் கம்போ,
ஓ நாட்டுகிறாய் கம்போ
தெற்கு மேட்டு திருப்பதியிலே நாட்டுகிறார் கம்போ, சுடலை ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார்.
நாட்டுகிறாய் கம்போ பார்க்க வாருங்கள் எங்கே அடித்தான் வரைவோசே
ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார் பறையோசை.
வாருங்கள் எங்கே அடித்தான் வரைவோசே திருவதியிலே நாட்டுகிறாய் கம்போ
சுடலை நாட்டுகிறார் கம்போ.
ஆட்டமாக்க வாருங்கள் எங்கே அடித்தான் யோசே ஆட்டமாக்க எங்கள் எங்கே அடித்தான் மறைவோசே
மேலமேட்டு திருப்பதியிலே நாட்டுகிறார் கம்போ.
கம்போ நாட்டுகிறாய் கம்போ
அவரும் மேலமேட்டு திருப்பதியிலே நாட்டுகிறார் கம்போ.
திருவதியிலே நாட்டுகிறாய் கம்போ .
மாயாண்டி ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார்.
வாருங்கள் இங்கே அடித்தான் பறையோசை
ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார்.
வாருங்கள் இங்கே அடித்தான் பறையோசை திருமேலே நாட்டுகிறாய் கம்போ
சுடலை நாட்டுகிறார் கம்போ.
ஆட்டமாக்க வாருங்கள் இங்கே அடித்தான் பறை
ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று
ஆட்டமாக்க வாருங்கள் இங்கே அடித்தான் பறை.
அவரோ ஒத்த நல்ல முரசு தட்டி ஊரு
ஒரே தனம் அளித்தாயே ஒரே
சுடலை ஒத்த நல்ல முரசு தட்டி ஊரு
தட்டி ஒரே தனம் அளித்தாயே
உறுதியான அரவமான பாம்பை,
பாம்ப கைபிடித்தாயே
உறுதியான அரவமான பாம்பை கையில் எடுத்தார்.
பாம்ப கைபிடித்தாயே ஒரே தனம் அளித்தாயே
ஊரே சனமழைத்தார்.
அரண் பாம்ப கைபிடித்தாயே உறுதியான கைபிடித்தாயே.
சுடல மலையாளத்து மக்களுக்கு அறிக்கையை கொடுத்து
ஆமையோ ஆமோ
ஆண்டவன் மைதானத்தை பார்த்தார்.
ஆமையா.
பொலையங்கோட்டைக்கு வடக்க பெரிய மைதானம்.
ஆமா, பெரிய மைதானம்.
அவர் பாம்பாட்டத்தின் பறையோசையை கேட்டு பாம்பாட்டம் பார்க்க யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள்?
கேட்டு யாரெல்லாம் யாரெல்லாம் ஐயா?
பாலிகளாம் சூலிகளாம், பாலிகளாம் சூலி, பச்சை பிள்ளை தாச்சிகளும், தொட்டில் குழந்தை முதல் கட்டில் கிழவர், மாயாண்டி ஆட்டம் பார்க்க மாயாண்டி மலையாளத்து மக்கள் எல்லாம் வாரார்.
சிகளாயே அஜோலிகளாயே சிகளாயே முதல் இளவர் வாராயே தமாகாயே ஆட்டமாகாயே ஆறாரே மாயாண்டி ஆட்டமாகாயே மாயாண்டி ஏ
ஐயா வடக்க பார்த்த வாலிபர்கள், பார்த்த கிழவர் கூட்டம்.
கூட்டாயே கூட்டாயே கிளவி கூட்டம். கிழக்கண்ணா கிழவி ஒன்றும் தெரியலையே, கண்ணுக்கு தெரியலையே.
கிழக்க கிழவக்க இருக்காங்களா? கிழவர் கூட்டம் ஐயா.
கிழவர் கூட்டமா நான் கிழவியை பார்த்தேன்.
தெக்க பார்த்த கிழவி கூட்டம், மேக்க பார்த்த குமரி கூட்டம்.
கூட்டம், ஏ கிளவி கூட்டம், தெக்க கூட்டம், ஐயா
குமரி கூட்டமா குமரி கூட்டமா?
குமரி கூட்டம், குமரிகளா இருக்காளுங்க.
கூட்டம் கூட்டம். அத்தனையும் பார்க்கார ஆண்டவன் தமாயாண்டி இப்பேற்பட்ட கூட்டத்துல போலயமாக வந்தாலோ மாயாண்டிக்கு கண்ணும் சுத்துல வருது,
மாயாண்டி ஓடு ஆளாயே. ஆமா, மாயாண்டிக்கு ரவுண்ட்ல வருது கண்ணு.
ரவுண்ட்ல வருதா?
ஆமா, மலோயே வந்து
பார்த்துட்டால செங்கமாலம் கோட்டைக்குள்ள ஓடி வந்து அக்கா அக்கா மாவிசைக்கு, ஏ மாவிசைக்கு நம்ம கோட்டைக்கு வடபுறத்தில் யாரோ ஒரு பண்டாரம் பாண்டிய நாடதியில பண்டார கிழவன் வந்து பாம்பாட்டம் போடுறாரே.
என்ன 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 ஆரோ இல்ல
அக்கா அக்கா மாவிசைக்கு ஆண்டியுட ஆட்டம் அத அருமமாக பார்த்தையானா உங்க அப்பா அடைச்சு வச்ச பாவமெல்லாம் தீந்துரும் அக்கா.
ஆமா தகதா சொல்லையா. ஆமாக்கு.
ஏ செங்கமலம், எங்க அப்பா ஆண்களையே பார்க்க கூடாதுன்னு தானே 7 அரைக்கும் கீழே வச்சிருக்காரு.
ஏ சிங்கமலா, ஆண்களே பார்க்க கூடாதுன்னு 7 அறைக்கு கீழே வச்சிருக்காவோ.
ஏக்கா என் மாவிசைக்கு நீ வெளியில தானே உனக்கு வீண் பம்பு வந்து சேரும்.
ஏ மாமிசைக்கு, ஆமா நீ உள்ளே இருந்துக்கோ.
உங்க அப்பா உனக்கு காத்தடிக்க கண்ணாடி சன்னல் போட்டிருக்காரு, வேணல் அடிக்க வேதாள சன்னல் போட்டிருக்காரு.
ஆமா ஐயோ
நீ 7 அறைக்கு மேல ஏகாம்பர சன்னல் ஓரமாயிருந்து
போட்டிருக்கார. ஆமோ
அக்கா ஆண்டியோட ஆட்டம் பார்க்க அருமமாக வரவே வேணும்.
அக்கா வேணு
செங்கமலம் சொன்ன போது மாவிசைக்கு பெண்ணவளும் அவ அப்பா களவு செய்து கொண்டு வந்தாமலா அத்தனை அள்ளி போட்டா.
போது அழு. ஆமா அள்ளி மேல போட்டுக்கிட்டா.
உழைச்சி எடுத்தா தானே உடம்புல கூசும்.
அம்மா இது உழைக்கல கலாட்டு இருக்கல, இதோ
அம்புடும் களவாண்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்கான்.
வர என்ன செய்ய முடியும்?
உச்சியில இருந்து உள்ளாங்கால் பாத வரைக்கும் நகைகளை எல்லாம் பூட்டினா அவளோ ஏழரைக்கு மேலரையில் ஏகாம்பர சன்னல் ஓரம் மாவிசைக்கு செங்கமாலும் அக்காளும் தங்கை போல அக்காளும் ஆட்டத்தை ரசித்து கொண்டு இருக்கா.
ஆமா ஐயோ நங்கை போலாயே அக்காளாயே நங்கை போலாயே அக்காளோ.
ஆட்டத்தையோ ரசிகாரோ.
ஓ
அக்காளும் தங்கையுமாக என ஆண்டவன் மாயாண்டி ஆட்டத்தை ரசிச்சு கொண்டு இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
சுடலைக்கு கண்ணு சுத்துல வருது.
ஆமா சுத்துல வருது.
இப்பேற்பட்ட கூட்டத்துல நம்ம ஆள் வந்திருக்கா.
நம்ம ஆள் வந்திருக்காளா, நம்ம தேடி பார்க்கணுமே.
கூட்ட மாயாண்டி மகடி வாசிக்கிறார்.
ஆமா ஐயோ
ஆடாய் பாம்பு விளையாடாய்
ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே
பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே. போட் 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 போட்
பாம்பே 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 ஆடாய்
துந்தக துந்த தக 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 தக.
விளையாடாய் பாம்பே.
பாம்பே நாலு தருவதில
நாலு கம்போ
நடுத்தருவதில பொண்ணுங்கம் பொண்ணுங்கம்பத்தின் மேல
அதில பொண்ணும் கம்போ பூவச்சூடி
பூவை சூடி பூலோகம் ரெண்டாட ஆடாய் பாம்பே.
ஜோடி ஆடாய் பாம்பே ஆடாய்
வளைந்தாடாய் பா நெளிந்தாடாய் பா
ஆய் பாம்பே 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 ஆடாய் பாம்பே.
சுழண்டாடாய் பாம்பே. பாம்பே அத்தி மரம் மதில முட்டையிட்டு ஆவரங்காடாதில குஞ்சி ஒரு குஞ்சிக்கு இறை தேடி
முட்டையிட்டு இதில குஞ்சு பொறித்து தேடி போற பாம்பே பாம்பே
போற பாம்பே கூத்தாடும் சித்தனை போல் ஆடாய் பாம்பே.
என்னை போல் ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே பாம்பே
அப்படியே
பாம்பே விளையாடாய் பாம்பே.
போட் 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 போட். பாம்பே குற்றமற்ற சிவனாருக்கு குண்டல்லமானா கூறுந்திருமாலனுக்கு குடையுமா கச்சக்குழல் பார்வதிக்கு
லமானா உடையுமானாயே மகனையானா ஆனா
கங்கணமானா கண்ணன் திருமாலனுக்கு வண்ணப்பாயானா.
ஆடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே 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 ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
பாம்பே அலைகடல் பால் கடல் அச்சுதனார் பள்ளி செய்யும்
கடல் வாழ்ச்சுதான் பள்ளி செய்யும் அலை கடல் பால் கடல் அச்சூ பள்ளி செய்யும் கடல் அச்சூதான் பள்ளி செய்யும் அலை கடல் பால் கடல்
அலைகடல் பால் கடல்
அச்சுதனார் பள்ளி செய்யும்
பல பல வண்ண நீரம் பாய் போல் படுத்திருப்பாய்.
நேரம் பாய் போல் பாண்டு திருக்கோணம் பாய் போல் பாண்டு திருக்கோணம்
பல வண்ண நேரம் பாய்பால் பாடுத்திருக்கும்.
உலகினில் சந்திரன் சூரியன் இருவரையும் உலகினில் சந்திரன் சூரியன் இருவர் ஒளியை மறைத்து நின்று தெரிய தெரிய சொல்லியாடாய்
இது வரைக்கும் அந்திர சூரியனும் இது வரைக்கும் ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
பாம்பே பாம்பே. அப்படி பாம்பே மானிடர் யாவரையும் வாயால் கடித்திடுவாய்.
வாயால் கடித்திடுவா மானிடையவரை வாயால் கடித்திடுவா ஓடிட செய்திடுவா மண் ஓடிட செய்திடுவா
மண்டை வீரைக்கும் விஷம் ஓடிட செய்திடுவாய். தானொரு மந்திரத்தில் தானே இறங்கிடுவாய்.
இறங்கிடுவா மந்திரத்தில் தானே இறங்கிடுவா.
தானொரு மந்திரத்தில் தானே இறங்கி தரணியில் யாவருக்கும் தெரிய தெரிய சொல்லியா.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே.
அப்படி தெரியட்டும் நல்லா. சாமி ஆடாய் பாம்பே பாடும் பாட்டை அட்டேகாளி புலையங்கோட்டை அதிசயங்காண வந்த ஆண்டி மாயாண்டி என்று.
பாட்டே அழி எங்கோட்ட அந்த ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே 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 ஆடாய் பாம்பே விளை
சாமி மண்ணூர்லி வக்கணத்தி மலம்பாம்பு மஞ்சச்சாரைய.
மலம்பாம்பு மண்ணொளி மக்களத்து மலம்பாம்பு மஞ்சச்சார
மண்ணூர்லி வக்கணத்தி மலம்பாம்பு மஞ்சச்சாரைய.
மலம்பாம்பு மஞ்சச்சார மண்ணொளி மக்களத்து மலமா
கண்ணாடி வீரசுடன் கனத்த கோடி வீரசு.
கணத்தை கூடி விரிச்சு கண்ணாடி விரிச்சு கணத்தை கூடி விரிச்சு
இன்னும் இருக்கும் பாம்பை எல்லோருக்கும் மேலான, இன்னும் இருக்கும் பாம்பை எல்லோருக்கும் மேலா இசந்திரு முடி மேல இருக்குகின்ற நல்ல பாம்பு.
இருக்கும் பாம்பு எல்லோருக்கும் மேலாக ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே பாம்பே பாம்பே.
அப்படியே போட் போடு. சாமி பார்த்த கண்ணு மாறாமல் பகவா மக மாயாண்டி எங்க மாயாண்டி மகுடி ஊத
ஆண்டே ஊதாய்
மானாக ஆடுதையா.
ஐயாடுதையா
சுடல தெய்வம் மகுடி ஊத
ஊத மௌடி ஊதாயா ஐயாடுதையா
சுழண்டு நாகம் ஆடுதையாடு. எங்க மாயாண்டி ஆட்டம் பார்த்து அந்த மலையாள மக்கள் எல்லாம் அவருக்கு பணங்காசு போடுவார்கள்.
ஆட்டம் பார்க்க மக்களெல்லாம் மக்களெல்லாம் ஐயா போடுவாரே
கைவளைகள் காப்புகளை
கிளை காப்பு கிளை கிதாயே போடுவாள வாழாயே
எங்க சுடலைக்கு தான் கலட்டி அவள் போடு. அப்படியே
கைவளையால் காப்புக்கால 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 கட்டையாவ போடுவாரா
அப்படியே ஆமா ஆமா வாழாயே தகதா
எங்க செஞ்சுடல மாயாண்டி
ஆண்டே
பணங்காசை ஏறிட்டு பார்க்கல, கூட்டமெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்க.
பார்க்கல பார்க்கல. ஆமா, கூட்டமெல்லாம் ஏகப்பட்ட கூட்டம் வந்திருக்க.
இப்பேற்பட்ட கூட்டத்துல எசக்கிய இன்னும் காங்கலிய.
காங்கலியா காங்கலியா
யார காங்கல? கூட்டமெல்லாம் வந்திருக்கு புலமகளை காங்கலைய.
காங்கலையாயே
ஐயா சனங்களெல்லாம் வந்திருக்கு என் சாதி கிளிய காங்கல.
வந்திருக்கு காங்கலையாயே
5000 ஜனம் இருக்கு
இருக்கு காணலையாயே
அருங்கிளிய 7000 ஜனம் இருக்கு இசைக்கு முத்த காணலைய.
காங்கலையாயே
இங்க 10,000 ஜனம் இருக்கு அந்த பொலையம் பெற்ற பொல மகளா பொலையம் பெற்ற
மகளாயே கொலமகளாயே
நம்ம பைங்கிளிய காங்கலைய.
காணலையாயே அப்படியே
அவரும் மேல் திசை பாப்பாராம்பா மேனகைய காணலைய.
பாப்பாரா ஐயா காணலைய
வடதிசை பாப்பாராம்
ஆராம் பாப்பாராய
வனக்கிளிய காங்கலைய
காங்கலைய
கீழ் திசை பாப்பாராம்பா கிளிய காணலைய
ஆராம் பாப்பாரா காங்கலைய
தென் திசை பாப்பாராம்.
பாராம்பா.
அம்மாளை எங்க கூப்பிடுறாரு?
எங்க அம்மா
உடலை தென் திசை பாப்பாராம்
ஆராயே
தேன்மொழிய கண்டாரே
அர்கண்டே
இவளான புல மகளோ ஐயையோ இவ்வுலக தேவதையோ அந்த காளி மகா
மகளாயே தேவதையாயே மகளாயே
காளி உலக
தேவதையாயே
பொலைய மக இவள்தான்
மகளாயே
தெங்குலத்து தேவதையா இவ பேச வந்த கிளிமொழியா தங்கப்பட்டு மின்னுறதும் மின் சரப்பொலிகள் ஜொலிக்கிறதும்
ஐயாயே புளியாயே ஆமென்னேரதோ இரதோ சொல்லிக்கிறதோ
சருகப்பட்டு மின்னுறதும் மின் அவ கண்ணாடி கை வளைகள் கை வளைகள் கண்ணை பறிக்கிறதும்
ஆமென்னேரதோ கைவேளையல் மறைக்கிறதோ.
அப்படியே
கண்ணாத்தான பருகிறதோ
கண்ணை பருகி கண்ணை பருகி
வளையல் வளையல்
நம்ம அம்மா அணிந்திருந்த வைரக்கல் பில்லாக்கு போட்டிருக்காளே, அப்ப இவதான் புலைய மகளா?
போட்டிருக்காள போட்டிருக்காள. இவதானா பொலைய மகா?
புலையனையும் பார்த்தாச்சு, புலைய மகளையும் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
வந்த வேலையை நம்ம சீக்கிரம் முடிக்கணும்.
ஆமா, சீக்கிரம் முடிச்சிடணும் இந்த கூட்டத்தோட.
அப்ப இப்படியே நம்ம போனோமே ஆனா பாம்பாட்டம் செய்த பண்டாரம்னு மாவிசைக்கு நம்ம மேல சந்தேகப்படுவா.
ஆனா கண்டிப்பா சந்தேகப்படுவா.
அப்ப எப்படி போகலாம்?
எப்படி போகணும்?
ஒரு இறந்து உண்ண ஆண்டியாக எடுத்தார் சுடலை ஒரு சோறு ஒரு சோறு இறந்து உண்ணும் நல்ல ஆண்டி போல.
ஆமா, வயசாளி போல போகணும். ஆண்டி போல எடுத்தாரே ஒரு
சுடலை ஒரு சோறுவா
அடே
சாமி 90 10 சென்ற துவண்டதொரு கிழவரை
கிழவரை போ
300 10 சென்ற முடி நரைத்த கிழவரை போல்
சென்றாயே கிழவரை போ
காவி நல்ல உடை அணிந்து
உடையணிந்து
உத்திராட்ச மாலை போ
மாலை போட்டு கையுமாக
திருவோடும் கையுமாக அரிசரங்காஞ்சொரிசரங்கா
இதரங்காயே
அரையாப்பு தொடவாள
ஆளாயே அத்தை புண்ணு பூச்சி உண்டு
ஆலங்கா அத்தி பொண்ணு எய்ய புண்ணுக்கோரு பூச்சி உண்டு நின்ற நின்ற
இடங்களெல்லாம்
இடங்களெல்லாம்
இடங்க அப்படியே
நீர் சொரியும் சுடலகிதான் சுடலகிதான்.
ஐயா இடங்களெல்லாம் ஜுடல கேதாயே.
அப்பேற்பட்ட ஒரு அசிங்கமான கோலத்தை கொண்டு அரிசரங்கு சொரிசரங்கு அரையாப்பு தொடவாள ஆலங்கா அத்தி புண்ணு, புண்ணுக்கு 300 பூச்சி.
அம்மா புண்ணு புண்ணு யாகப்பட்ட பூச்சி.
நல்ல மனுஷனா போனா 4 பேர் கிட்ட வந்து நிற்பாங்க இல்லையா?
ஆமா, வரமாட்டாங்களா கிட்ட நிக்க.
இப்படி போனா யாரும் கிட்ட வர மாட்டாங்க.
ஆமா, பூச்சி இருக்கு மேல புழு இருக்கு அப்படின்ட்டு தூரம் ஓடிப்போம்.
என் மாயாண்டி திருவோடும் கையுமாக மாவிசக்கியனுடைய அரண்மனைக்கு முன்பாக
ஆமா ஐயோ, ஆமோ,
மாவிசக்கிட்ட போய் விறுவிறுன்னு அண்ணம்னு கேட்டா அந்த அம்மா சந்தேகப்படுவா.
கண்டிப்பா சந்தேகப்படுவா.
அவ என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
தெரு தெருவா நம்ம இரணம் கேட்கற மாதிரி பாடிக்கிட்டே போனோம்.
ஆமா, ஒரு ஆண்டி போல. ஆமா, பண்டார கிழவன் போல அப்படி
ஆளிலை போலவே அங்கெங்கும் தேடினே அரணடி பாதத்தை காணாத ஏ அம்மா போல மகள மாவிசை வயிர் பசிக்கு
ஆலையில காணாத பாவி மாரியாலே மாகிசைக்கு வயர் பசிக்கு கும்பி துடிக்கு ஏ
குடல் துடுக்கி கும்பி கொதிக்கி வெயில் அடுக்கி அன்னம் போடம்மா மாவிசைக்கு.
அண்ணா போடம்மா மாவேசகி அரணம் போடம்மா அண்ணா மாவேசகி ஏதா
போடு போடு அப்படியே
மாவேசகி அரணம் போட
சாமி தேக்குல போலவே தேடி திரிகின்ற சிவனடி பாதத்தை காணாத பாவிக்கு அம்மா மாவிசைக்கு வயிறு பசிக்கு குடல் துடுக்கி கும்பி கொதிக்கி வெயில் அடுக்கி பொடி சுடுது கண்ணை கட்டுது தலையை சுத்துது உடை மினுக்கி நடை குலுக்கி அன்னம் போடம்மா மாவிசைக்கு.
மாவியசகி வாயர் அப்படியே ஆமா அப்படியே ஆ ஆ அப்பா மாவிசகி அரணம் போடம்மா அண்ணா போட மாவிசகி அரணம் போடம்மா ஏ அண்ணா போட மாவிசகி அரணம் போடம்
போடு போடு அன்னம் அங்கே அன்னம் போடு அன்னம் போடு.
போடு அண்ணா போடு.
ஆண்டி மாயாண்டி கேட்ட போது
அது கேட்ட போது
செங்கமலம் ஓடி வந்து
அது ஓடி வந்து
நல்ல வர்ண கொட்டாம்பட்டியில அவ தேனும் தினமாவு எடுத்துக்கொண்டு செங்கமலம் மாயாண்டிக்கு அன்னம் போட வருகின்றாள்.
ஆமா வர்ணம் கொட்டாம்பட்டியா ஆமா ஐயோ ஆமா சாமி.
எம்மா என் பொண்ணு, சன்னல்ல பார்த்த பொண்ணு இது இல்லையே, நீ யாரு?
ஏ பொண்ணு அம்மா நீ இல்லையா பாட சாரியா நீ ஒரு மாரியாலா இருக்க என் கண்ணுக்கு.
நீ யாரு?
நான் தானே செங்கமலம் செங்கமலம் செங்கமலம்.
ஆ செங்கமலமா?
ஆமா ஆமா.
நீ இந்த வீட்டுக்கு என்ன வேணும்? அபிஷேகிக்கு தோழி பெண்ணு, எஜமானி தோழி.
ஆ எஜமானி தோழி பெண்ணு தோழி.
ஓ, நீ இந்த வீட்டு வேலைக்காரியா?
ஆமா நான் அந்த வீட்டுக்கே வேலைக்காரி தான்.
அப்ப நீ உள்ள போ.
நீ உள்ள போ உள்ள போ.
வேலைக்காரி கைனால வாங்கி சாப்பிட்டா தாத்தாவுக்கு தோசை வந்து சேரும். அம்மா வயிற்றுல பசி உள்ளவன் யாரு என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுவானே.
ஆமா தாத்தா. ஆமா கண்டிப்பா இவனுக்கு
அப்ப நீ யார் போட்டா வீங்குவ?
நான் உள்ள இருக்காளே.
பார்த்தா செங்கமலமானவா
ஆமா ஐயோ
அவ ஏழரை கெங்கில ரயில் கீழ
கீழறையோ
எஜமானி இடமாதியில
இடமாதிலாயே
என் அக்கா அக்கா மாவிசைக்கு
சகி மாவு சகி
யாரோ ஒரு பண்டாரம்
ஆரோ
அரணங்கேக்க போனே அக்கா
யானாயே
அவன் இரணம் வாங்க வார போது
வாதே
ஏ அக்கா ஏ மாவிசைக்கு
ஏ மாமிசகி மாமிசகி வந்த வந்த
நான் இரண வாங்க வந்தேன். அந்த ஆண்டி பண்டாரம் இரண வாங்க வந்தேன், ஆனால் நான் உங்ககிட்ட வாங்க வரலங்க, என் கைனால வாங்கி சாப்பிட்டா தோசை வந்து சேருமுங்க, அதனால இந்த நீ போய் அன்னம் போட்டுட்டு வா.
அம்மா அம்மா வல்லலா அம்மா நீ போய் போட்டு வாம்மா.
அம்மா செங்கமலம், தாத்தாக்கு வயசு என்ன இருக்கும்?
என்ன என்ன சொன்னி?
அம்மா இந்த காலத்து 20 வயது இளைஞர்களை நம்பிடலாம், 70 வயசு வாலிபரை நம்ப முடியாது.
ஓ அம்மா நம்பவே நம்ப.
என்ன? ஓ தாத்தா, நான் வந்து அன்னம் போட்டா தான் நீர் சாப்பிடுவீரா?
ஓ ஆமா.
என் கையில என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கு?
தேனும் தினமாவும் இருக்கு.
ஆமா.
எம்மா மாபிசைக்கு தாத்தா சாப்பிட்டு 6-7 மாசமாச்சு.
ஏ அசைக்கு தாத்தா சாப்பிட்டு 6 மாசம் 7 மாசம் ஆச்சு.
தாத்தா, எங்க வீட்டில் தேனும் தினமாவும் இருக்கு.
என்ன? ஆ
அம்மா நான் இதை சாப்பிட்டோம்னா தாத்தா விக்கி செத்து போவேன்.
சரிதான்.
அப்ப எங்க வீட்டில் நடச்சம்பா அரிசி பழைய சோறும் நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கு, தரட்டுமா?
ஆ தாத்தாவுக்கு காய்ச்சடிக்கும், காய்ச்சல்
தேனும் தினமாவும் வேண்டாமிங்கிய.
வேண்டாம் வேண்டாம்.
எங்க வீட்டில் அரிசி இருக்கு, தரட்டுமா?
அரிசி போட எங்க வீட்டுல ஆள் இல்லையா பொங்கி சாப்பிட.
அம்மா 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 வீசக்கி அம்மாவே அம்மா அம்மா மாவேசக்கி
மாவு சக்கி மாவு சக்கி மாவு சக்கி
எனக்கு அரிசி கொண்டு போட்டையானா
போட்டையானாயே ஆளு இல்ல ஆளு இல்ல
ஆக்கி போட ஆளும் இல்லை. நீ புழுங்கரிசி போட்டையானா
ஆனா போட்டையானாயே
பொங்கி தர ஆளும் இல்லை.
இல்ல ஆளும் இல்ல
எம்ம தினை அரிசி போட்டையானா
ஆனா போட்டையானாயே
திரிச்சு தர ஆளும் இல்லை.
ஆளும் இல்ல.
வேற உமக்கு என்னதான் வேணும்?
உமக்கு வேற என்னதான் வேணும் தாத்தாவுக்கு?
எனக்கு தவளவாட தண்ணி வேணும்.
நானு என்ன என்ன?
ஓ தாத்தா, தவளவாட தண்ணியா?
ஆமா ஆமா, தவளோட திறந்து தானே எந்த கெண்ட செத்து மறைக்கும்.
எப்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு? ஆத்துக்கு போறோமியா? ஆத்துல ஆயிரம் மதக்கு.
ஆயிரம் மதக்கு ஆயிரம் மதக்கு உழுவ செத்து முளைக்கும்காங்களே.
குளத்துக்கு போறோம், கொக்கு எச்சம் போட்டிருக்கு.
அந்த அந்த வீச்சமே தாத்தாவுக்கு பிடிக்காது.
ஓ தாத்தா, அப்ப ஊத்துக்கு போறோம்.
ஓ ஊத்துக்கெல்லாம் போக மாட்டாரு, உழுவ செத்து முளைக்குமா
ஏன் கிணத்துல?
கிணத்துல கெண்டா.
அப்ப அடிவிப்ப தண்ணி தரட்டுமா?
அது வந்து இரும்பு வாடை அடிக்கும் தாத்தாவுக்கு.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.